தவளைகள் அங்கும் இங்கும் துள்ளி குதித்து பாய்ந்து திரிவது போல இந்த அரசியல்வாதிகள் இப்போது அங்கும் இங்கும் பாய்ந்து வருவதால் இந்த முறை ஜனாதிபதி தேர்தல் என்பது கடும் போட்டிமிக்க ஒரு தேர்தலாக மாறி வருகிறது. நேற்று கூட ராஜித சேனாரத்ன ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவோடு சேர்ந்து கொண்டார். ராஜித ரணிலோடு சேர்ந்ததன் காரணமாக சஜித் பிரேமதாச சற்று கவலை அடைந்திருப்பதாக தெரிகிறது. அத்தோடு ரணிலுக்கு ஆதரவாக வந்த ராஜாங்க அமைச்சர் பிரேமலால் ஜெயசேகர திரும்பவும் நாமலின் பக்கம் சாய்ந்திருக்கிறார். விமல் வீரவன்ச கட்சியினுடைய எம்பி ஒருவரும் ரணிலுக்கு ஆதரவாக மாறியிருக்கிறார். அதே போன்று சனத் நிசாந்தவனுடைய இடத்திற்கு புத்தளத்திலிருந்து வந்த பாராளுமன்ற உறுப்பினரான ஜெகத் பிரியங்கரவும் இப்போது ரணிலின் பக்கம் சாய்ந்திருக்கிறார். நேற்று ரணிலோடு ராஜித இணைந்தது போல சஜித்தோடு நேற்று 27 அரசியல் கட்சிகளும் இணைந்திருக்கின்றன. அதே போன்று இன்றளவில் அரசியலிலே ஒரு முக்கியமான ஒரு விடயமாக இருப்பதுதான் சம்பிக்க ரிஷாடினுடைய தீர்மானம் என்பது. இதன் அடிப்படையில் நாங்கள் பல வீடியோக்களில் சொல்லி வந்த ஒரு விடயம்தான் சம்பிக்க சஜித்தோடு இணையப் போகிறார் என்கின்ற இந்த விடயம். இதன் அடிப்படையில் இன்று காலை பத்ரமுல்லையில் வைத்து சம்பிக்க ரணவக்க சஜித் பிரேமதாசாவோடு இணைந்து கொண்டார். அவரோடு ஒப்பந்தமும் கைச்சாத்திட்டார். சம்பிக்க ரணவக்கவை பொறுத்தவரைக்கும் அவர் மிக நீண்ட காலமாகவே ஜனாதிபதி ரணிலோடு பல கட்ட பேச்சுவார்த்தைகளையும் நடத்தி வந்தார். இவர் நடத்திய ரகசிய பேச்சுவார்த்தைகள் குறித்து கூட நாங்கள் அண்மையிலே பல காணொலியிலே சொல்லியிருந்தோம். இந்த அடிப்படையில் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் சம்பிக்க ஜனாதிபதி ரணிலுடைய பேச்சுவார்த்தை என்பது தோல்வி அடைந்திருக்கிறது. இதற்கு பல காரணங்கள் சொல்லப்படுகின்றது. குறிப்பாக சம்பிக்க ரணவக்க மின்சக்தி அமைச்சை கேட்டதான ஒரு கதையும் இருக்கிறது. இதற்கு ரணில் இணங்காததன் காரணமாகத்தான் இந்த பேச்சுவார்த்தை முறிந்திருக்கிறது என்று சிலர் பேசிக்கொள்கின்றனர். இப்படி சம்பிக்க சஜித்தோடு இணைந்ததன் காரணமாக ரணிலோடு இருக்கின்ற சிலர் குழம்பி போயிருப்பதாக சொல்லப்படுகின்றது. எப்படி இருந்தாலும் சம்பிக்க சஜித்தோடு இணைந்திருக்கவே கூடாது. ரணிலோடு சம்பிக்க இருந்திருந்தால் ரணிலுக்கு ஒரு பலமாக இருந்திருக்கும். இது ஒரு பெரும் இழப்பு என்று ரணிலோடு இருக்கின்ற சிலர் குழம்பி போயிருப்பதாக சொல்லப்படுகின்றது. ரணிலுடைய தேர்தல் பிரச்சாரங்களை கொண்டு செல்கின்ற லான்சா கூட சம்பிக்கவை போக விட்டிருக்கவே கூடாது என்கின்ற கதையெல்லாம் சொல்லி வருகின்றார். ஆனாலும் சம்பிக்க ரணவக்க ஜனாதிபதி ரணிலோடு சேர்வதற்கு பல முயற்சிகளை எடுத்திருக்கின்றார். ஆனால் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே சம்பிக்கவை கணக்கில் எடுக்கவில்லை என்று சில அரசியல் விமர்சகர்கள் பேசிக்கொள்கின்றனர். எப்படி இருந்தாலும் இவர்களுடைய இந்த கட்சி தாவுதல்கள் காரணமாக அதிக பயன் அடைந்திருப்பது யார் என்றால் அது அனுர என்றே சொல்லலாம். இதை வைத்துக்கொண்டு அனுர ஒரு பிரச்சாரத்தை மேற்கொள்கிறார். அதாவது இவர்கள் நாட்டுக்காக ஒன்று மாறவில்லை, இவர்கள் தங்களுடைய சுயநலத்துக்காகத்தான் இவ்வாறு கட்சி மாறிக்கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற பிரச்சாரத்தை அனுர முன்னெடுத்து செல்கின்றார். அனுரவினுடைய இந்த பிரச்சார கதையை சஜித்தினுடைய சிரேஷ்ட ஆலோசகராக இருக்கின்ற லக்ஷ்மண் பொன்சேகா கேள்விப்பட்டதோடு என்று சம்பிக்க சஜித் நிகழ்வின் பின்னர் ஒரு சில எஸ்ஜேபி எம்பிக்களை வைத்து லக்ஷ்மண் பொன்சேகா ரிஷாட் சம்பிக்கவோடு நாங்கள் இதனை நிறுத்திக் கொள்வோம், இதன் பிறகு வேறு யாரையும் சேர்த்துக் கொள்வதற்கு என்னால் பின்னால் ஓட முடியாது, பணமும் முடிந்து விட்டது, இப்போது எங்கள் பக்கம் கெடுத்தவர்களை வைத்து நாங்கள் வேலையில் இறங்குவோம் என்று இவர் அங்கிருந்த சில எஸ்ஜேபி எம்பிக்களோடு பேசியதாக சொல்லப்படுகின்றது. அப்படி என்றால் சஜித்தினுடைய சலூன் கதவு என்பது மூடப்பட்டிருக்கிறதா? ஆனாலும் குதிரை ஓடியதன் பின்னர் தொழுவத்தை மூடுவதில் எந்த பிரயோசனமும் இல்லை என்று சில அரசியல் விமர்சகர்கள் சொல்கின்றனர். எனவே இந்த ஜனாதிபதி தேர்தலை வைத்து பல புதிய கூட்டணிகளும் பல கட்சி தாவுதல்களும் நடந்து கொண்டே இருக்கிறது. இது தேர்தல் காலம் என்பதால் இந்த கட்சி தாவுதல்கள் என்பது அரசியல்வாதிகளுக்கு அது ஒரு சாதாரண விடயமாகவே இருக்கிறது. எப்படி இருந்தாலும் மக்கள் இந்த இடத்திலே நிதானமாக முடிவெடுக்க வேண்டும். மக்கள் நிதானமாக முடிவை எடுக்காவிட்டால் கடைசியில் மக்கள் தான் மண்ணை தின்ன வேண்டி வரும்.